இறந்தவர்களை மீட்டெடுக்கக்கூடிய சாகா வரம் பெற்றவர் யாருன்னு தெரியுமா? புத்தர், போதிதர்மர், இயேசு கிறிஸ்து, சுவாமி விவேகானந்தர், இவங்க எல்லாருமே மீனராசியோட சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவலி என்லைட்டன் சோல். 12 ராசிகள்லேயே சுக்கிரன் மீன ராசியில இருந்தா மட்டும்தான் என்லைட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த மீன ராசியில மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த சுக்கிரன் இருக்கும்போது மோட்ச ஞானம் கிடைக்கும். ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் தான் மனைவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ சுக்கிரன் மீன ராசியில இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலான ஒரு ஒய்ஃப் தான் உங்களுக்கு வந்து சேருவாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் மீன ராசியில் சுக்கிரன் தான் எதனால் மோட்சம் கிடைக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மீன ராசியை பற்றி உங்களுக்கு தெரியாத ஒரு சில ரகசியங்களை நான் சொல்கிறேன். மீன ராசியை ஒரே வரியில சொல்லணும்னா த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையோடைய வழிகாட்டியே இவங்க தான். மத குருக்கள், மத போதகர்கள், ஆன்மீக சிந்தனை உடையவர்கள், ஸ்பிரிச்சுவல் நாலேஜை இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடியதே இந்த மீன ராசியில இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் தான். காலச்சக்கரத்துல மொத்தம் 12 ராசிகள் இருக்கு. அந்த 12 ராசிகள் என்னென்னு தெரியுமா? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இதுல இந்த 12வது ராசியா வரக்கூடியதான் மீன ராசி, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ராசி. இந்த ராசியில தான் சுக்கிரன் உச்சமடைகிறாரு. இந்த ராசியில பாத்தீங்கன்னா மொத்தம் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி குருவோட நட்சத்திரம், உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், ரேவதி புதனோட நட்சத்திரம். இந்த சனியோட நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதியில தான் சுக்கிரன் இருக்கும்போது என்லைட்மெண்ட், அதாவது மோட்சத்தின் ஞானம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். இதில் நீங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீன ராசி குருவோட ராசி, ஓகேங்களா? அந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம், வீடு சுக்கிரனோட உச்ச வீடு. ஸோ குரு, சனி, சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுமே நீங்க அஸ்ட்ராலஜிக்கல்ல பார்த்தீங்க அப்படின்னா என்லைட்மெண்ட், ஞானம், மோட்சம், இந்த அத்தனை வார்த்தைகளுமே இந்த மூன்று கிரகங்களுக்குமே போய் சேரும். இறந்தவர்களை மீட்டெடுக்கக்கூடிய சாகா வரம் பெற்றது சுக்கிரன் தான். மிருத்யு சஞ்சீவினி அப்படின்னு சொல்றாங்க. ஹீலர்ஸ், எம்பத், டிவைன் சோல்ஸ், இது அத்தனையுமே வந்து மீனராசியில போய் பொருந்தும். இந்த மீனராசியில இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடிய ஒரு ராசி வந்து இந்த மீனராசி தான். ஸோ கஷ்டத்துல இருக்கவங்க டைரக்டாவே இவங்க கிட்ட போவாங்க. அடுத்தவங்களோட கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமா பார்த்து அதுல இருந்து மீட்டு எடுக்கக்கூடிய தனி சிறப்பு இந்த மீனராசிக்கு மட்டும்தான் இருக்கு. ஏன்னா குருனாலே பார்ன் டீச்சர் வந்து ஜலராசி, சரிங்களா, வாட்டர் எலிமெண்ட். பட் அது வந்து ஆகாஷ் தத்துவத்தை சார்ந்தது, அதாவது ஸ்கை, சரிங்களா. ஸோ இந்த மீனராசியோட சிம்பிள் வந்து மீன்கள், இரண்டு மீன்கள் வெவ்வேறு டைரக்ஷன்ல வந்து இருக்கும். ஸோ ஒரு மீன் வந்து ஒரு டைரக்ஷன்லையும் இன்னொரு மீன் வந்து வேற டைரக்ஷன்லையும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீன் வந்து மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டை குறிக்கும், இன்னொரு மீன் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு தான் வந்து டைரக்டாகவே வந்து டிவைனோட கனெக்ட் பண்ணும். ஆகாஷ் தத்துவா அப்படின்னா ஸ்கை எலிமெண்ட். ஸோ இந்த இடத்துல ஒரு ஆன்மா வந்து புனிதத்தன்மை அடையுது, பியூரிஃபிகேஷன், டிவைனிட்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த divinity, purification, spirituality, divine energy, devotion, higher purpose எல்லாமே வந்து ஆகாஷ் தத்துவம் தான். அந்த ஆகாஷ் தத்துவம் டைரக்டாக வந்து இறைவனோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம். சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறது இந்த மீனராசிக்காரங்க தான். அதுவும் எஸ்பெஷலி வந்து சுக்கிரன் போய் மீனத்தில் இருக்கும்போது இயல்பாகவே அந்த எண்ணங்கள் வந்து நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிரும், சரிங்களா. மக்களோட மக்களாக எப்பயுமே வந்து சேர்ந்து வாழ்வாங்க. சமுதாயத்தை எப்படி வந்து முன்னேற்றி கொண்டு வர்றது, சோஷியல் அப்லிஃப்ட்மெண்ட், எப்படி வந்து ஒரு சொசைட்டியை வந்து சேஞ்ச் பண்ணுறது, அவங்கள எப்படி வழிகாட்டி அவங்கள நல்ல வழிக்கு எப்படி கொண்டு வர்றது, அவங்களுக்கு ஒரு டீச்சராகவோ கைடாவோ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறது, இதெல்லாமே அவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் பண்ணும்போது இறைவனுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பரிகாரமாக அவங்க இதெல்லாமே செய்கிறாங்க. Because இது வந்து டிவைன் எனர்ஜி அப்படின்றதுனால அவங்க பண்ணுற விஷயங்கள் எதையுமே வந்து திரும்ப அவங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்றது தெரியல. பட் அவங்க கொடுக்குற ஒரு கேராக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், அத்தனையுமே வந்து அன்கண்டிஷ்னலாக அவங்க வந்து செய்கிறாங்க. புத்தர், போதி தர்மர், இயேசு கிறிஸ்து, சுவாமி விவேகானந்தர், இவங்க எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் சோல்ஸ் தான், டிவைன் எனர்ஜி. இவங்க எல்லாருமே மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டவங்க தான். இவங்களை பற்றி தனியாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. உங்களுக்கு இவங்களை பற்றி நல்லாவே தெரியும். இப்போ இந்த மீனராசி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இந்த மீனராசி நம்ம திருமண வாழ்க்கைக்கு எந்த அளவு இது வந்து சம்மந்தப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு மோட்சத்துக்கு உண்டான ஒரு ராசி, காலச்சக்கரத்துக்கு 12வது ராசியாகவும் வருது, சுக்கிரன் உச்சமடைகிற ஒரு ராசியாகவும் வருது. அப்போ நீங்க ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, ஹாரோஸ்கோப்ல வந்து ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் தான் வந்து மனைவியை குறிக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் வந்து மீன ராசியில இருக்கும்போது அவங்களோட மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களோட மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு மேரேஜ் லைஃபாக அமையும். ஏன்னா நிறைய விஷயம் இருக்குதுங்க. Not only வந்து சுக்கிரன் வந்து மீனராசியில் இருந்துட்டா மட்டும் ஸ்பிரிச்சுவலான ஒரு வாழ்க்கையும், சுகமான ஒரு வாழ்க்கையும், ஹாப்பினஸ்ஸான ஒரு வாழ்க்கையும். ஏன்னா சுக்கிரனாலே ரிலேஷன்ஷிப் ஸ்பௌஸ் தான், இல்லைன்னு சொல்ல. பட் அந்த சுக்கிரன் நிற்கிற நட்சத்திர பாதம் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ராசிக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லார பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் இந்த ராசியில சுக்கிரன் இருக்கும்போது அது மேரேஜ் லைஃப்ல எந்த விதமாக நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். ஸோ மேரேஜ் லைஃப்ன்ற நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு பேருக்குமே பார்க்கணும், ஆணுக்கும் பார்க்கணும், பெண்ணுக்கும் பார்க்கணும். அண்டு சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ராசிகளை மட்டும் பார்த்துட்டு நவாம்சங்களை பார்க்கவே மாட்டீங்க. ஸோ நவாம்சம் தான் ரொம்ப மஸ்டான ஒரு விஷயம். ஸோ உங்களோட ஹாரோஸ்கோப்பில் நவாம்சத்தில் சுக்கிரன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த கிரகங்கள்லாம் நவாம்ச கட்டத்தில் எந்த நிலையில் இருக்குது அப்படின்றதும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ கம்மிங் பேக் டு சுக்கிரன் இன் மீனராசி, this is the highly spiritual zodiac sign. 12 ராசிகள்லேயே மீனராசி தான் highly spiritual, divine energy directly connected to Akash தத்துவா. அதாவது ஆகாஷ் அப்படின்ற ஸ்கை எலிமெண்ட்டுக்கு இந்த ஒரு எனர்ஜி தான் வந்து கனெக்ட் ஆகுது. 12 ராசிகளில் இந்த ஒரு எனர்ஜிக்கு மட்டும்தான் அந்த ஒரு பிரபஞ்ச சக்தியை வந்து இறைவன் கொடுத்துருக்காரு. ஸோ மீனராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சில மீனராசியை பற்றின ரகசியங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து நான் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். அண்ட் திருமண பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து என்னோடய மெயில் ஐடிக்கு பிங் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் டு my channel. And நான் உங்களை இன்னொரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன்.